இது கொஞ்சம் முத்திட்டுது. இதான் முதல் காய்ச்ச காய். இதையும் பிடுங்க போகிறோம் இன்றைக்கு. முறிஞ்சிட்டுது கப்போட. ஆனால் ஓகே, சூப்பராக இது. இதோ ரெண்டு பூசணிக்காய் எப்படிங்க நாங்கள் வழுக்குது. ரெண்டு பூசணிக்காய் ரெண்டு டென்மார்க் கொண்டு போகிறோம். ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கு கண்ணாலயபுரம் தோட்டத்துக்கு வந்து நிற்கிறேன். அன்றைக்கு பூசணிக்காய் அப்படிங்கிற அப்புறம் இன்றைக்கு தான் தோட்டத்துக்கு வந்து நிற்கிறேன். இன்றைக்கு கொஞ்சம் நல்ல வெயில் அடிக்குது. வெயில் அடிச்ச அப்புறம் நம்ம வந்து நான் இந்த டென்மார்க்கு போகிறேன். ஒரு அறிவில் ஒரு கிழமை போகிறேன். அப்போ இந்த பூசணிக்காய் வந்து டென்மார்க்கில் இருந்தார்கள் கேட்டவியல் வீடியோ பார்த்துட்டு கேட்டிருக்கிறேன். சொந்தக்காரராக வீடியோ பார்த்துட்டு கேட்டிருக்கேன் தங்களுக்கு சொல்லி இப்போ இந்த பூசணிக்காய் நாங்கள் கொண்டு போகிறோம் நாங்கள் டென்மார்க்கு. அதோட இன்றைக்கு இதை நாங்கள் எடுக்க போகிறது சின்ன பூசணிக்காய். இதுக்குள்ளேயும் ஒரு பூசணிக்காய் காய்ச்சிருக்குது. ஆனால் இதெல்லாமே நீ சொன்ன மாதிரி தான் நான் வரைக்கும் டென்மார்க்கில் வரைக்கும் அழுகி போயிருக்கும். இதுவும் பிடிங்கிட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணேன். ஆனால் இது வந்து என்ன முத்தின மாதிரி தெரியல. முத்தினான்னா ஒரு கொஞ்சம் பெருசாக வந்த மாதிரி தெரியல. என்ன ஒரு கிழமை சென்றால் தான் இந்த இது பெருமை நினைக்கிறேன். ரெண்டும் வித்தியாசமாக இருக்குது. அதில் அந்த மேலே ஒரு இது மாதிரி வந்திருக்குது. முடி மாதிரி இங்கே இதில் வந்த மாதிரி வந்திருக்கு. இந்த மேலே ஒரு முடி இது வந்து சும்மா ஒரு இது மாதிரி தொங்குது. வச்சு இந்த கண்டு வச்சதுக்கு பிரியோசனா மூன்று காய் தான் காய்ச்சிருக்குது. அதோட முக்கியமாக நான் வந்தது என்னென்னு சொன்னால் இன்றைக்கி பச்சை மிளகா பிடுங்கிறதுக்காண்டி வந்தேன் நான். இதுலேயும் ஒரு பூசணிக்காய் தான் காய்ச்சிருக்குது. இதெல்லாம் காலம் போட்டுது. இந்த பூசணிக்காயெல்லாம் பிடுங்கி நாங்கள் சமைக்கிற அளவுக்கு இல்லை. கத்திரிக்காய் எல்லாம் இல்லை. கத்திரிக்காய் எல்லாம் பிடுங்கியாச்சு. ஒன்று ரெண்டு கத்திரிக்காய் கிடந்தது, அதுவும் இல்லை. இப்போ சின்ன சின்ன குட்டி கத்திரிக்காய் கிடக்கு. இதுதான் இந்த மிளகாய், நல்ல உரைப்பான மிளகாய். இந்த மிளகாய் தான் பிடிங்கிட்டு போகிறேன்.
இப்படி இருக்கிற மிளகாய் பாருங்க. இது இந்த இப்படி இருக்கிற மிளகாய் வந்து சரியான உரைப்பாக இருக்கும். இது பொல்லாத உரைப்பான மிளகாயாக இருக்கும் இது. ஆனால் இது வந்து அந்த சொன்ன புட்டுக்கு சம்பல் இடித்து சாப்பிட, சம்பல்னா அந்த வெள்ளை புட்டுக்கு இந்த சம்பல் இடித்து உரலில் இடித்து சாப்பிடணும், வேறு லெவலில் இருக்கும். இந்த முறை தோட்டம் இப்படி, நீங்கள் அடுத்த வருஷம் போய் கேட்க ஒரு வித்தியாசமாக வைக்க போகிறோம் தோட்டம் எல்லாம். என்ன நான் இப்போ தொடர்ந்து போட்ட வீடியோவில் நான் ஒரே இடத்துல நான் எல்லா கண்டையும் வைக்கிறேன் நான். அதாவது இப்படி இதேமாதிரி கத்திரி கண்டுன்னா இதுலேயே கத்திரி கண்டு மிளகா கண்டுலாம் சேர்த்து வைக்கிறது. நம்ம வார வருஷம் வந்து நான் வித்தியாசம் வைக்க போகிறேன். என்னென்னா மிளகா கண்ட புறம்பா இடத்தையும் கத்திரி கண்டுள்ள புறம்பா இடத்தையும் வச்சு தான் சோழி இல்லை. மற்ற சோழி என்னன்னு சொன்னால் வேறு வேறு தேவையில்லாத கண்டல் வைக்க தேவையில்லை, தக்காளி எல்லாம் வைக்க தேவையில்லை, ஒரு பிரயோசனம் இல்லாதது. ஏன்டா அதெல்லாம் இங்கே வாங்கலாம். இது பாருங்க, இது வந்து இந்த மிளகா வந்து உரைப்பு இல்லாத மிளகா. இப்போ நான் முதல் படிக்கிறதுக்கும் இதுக்கு வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இது நான் உரப்பு மிளகாய்க்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. கலர்லேயும் தெரியும் பாருங்கள். இது வந்து உரைப்பு மிளகாய், இது வந்து நார்மல் மிளகாய். இது வந்து இந்த இதில் வந்து கொஞ்சம் தடித்த மாதிரி இருக்கும். இது வந்து நார்மல், உரைக்காது இந்த மிளகாய். அப்போ இதுவும் நார்மல் மிளகாய் தான். இதுவும் உரைக்கிற மாதிரி உரைக்காது. இது வந்து உரைக்கிற மிளகாய் தான். ஒரே ஒரு பழம் மிளகாய் என்று இருக்குது. ஒரு பழம் ஒன்று இருக்குது பாருங்க. இது இப்படி பார்த்தோன்னா ஊரில் வந்து கிளி வந்து அடிச்சோண்டு போடும். கிளிக்கு இந்த மிளகாண்டா சோப்பு கலரில் இருந்தேன்னு சொன்னால் அப்படி வந்து கொத்திக்கொண்டு போடும். காலம் முடிஞ்சது. இந்த கத்திரிக்காய் கட்டில் வாங்க, இவ்வளோ கத்திரிக்காய் கிடக்குன்னு சொல்லி. இது மாதிரி அங்காளையும் கத்திரிக்காய் தான் நிற்குது.
நான் இன்றைக்கு வெளியே வந்த அப்புறம் சின்ன நான் ஒரு டென்மார்க் போய் அந்த பூசணிக்காய் கொண்டு தானே போப்பேன்னா, அப்புறம் ஒரு சின்ன வீடியோ ஒன்று எடுத்து போடுவோம்னு சொல்லி. இதில் ஒரு முத்தின கத்திரிக்காய் விட்டேன்னா அந்த இதுக்கா இங்கே இருக்குது. இதுதான் விதைக்கு விட்டுருக்கு பாருங்கள், இப்படி அழுகி இருக்குன்னு சொல்லி. எனக்கு இப்படி காஞ்சி நான் வேறு ஒரு கிழமை மேலே காஞ்சிடும், கீழே காஞ்சிட்டுது. இனி இதை எடுத்து வச்சு அடுத்த வருஷம் இதை இதுலேயே மட்டும் வச்சு விட்டு நான். ஸோ இதுலேயும் ஒரு இது என்ன அழுகையில் இந்த பெரிய குண்டு கத்திரிக்காய் கீரையை பிடுங்கி வச்சுட்டு தான் போகணும். சொன்னால் நான் பிறக்கெல்லாம் கொட்டுன்றோம் விதையெல்லாம் அங்கெல்லாம் பழுதாக போச்சு. கண்டு கண்டு இதுக்குள்ள பீட்ரூட் தான் நின்றது. பீட்ரூட் எல்லாம் பழுதாக போயிட்டுது. சின்ன குட்டி குட்டி பீட்ரூட் இருக்குது, சும்மா குட்டி கறி வைக்கலாம். இங்க பாருங்க, இதில் எப்படி ரெண்டு பீட்ரூட் இப்படி சின்ன சின்ன குட்டி குட்டியாக தான் இருக்குது. இந்த வருஷம் முடிஞ்சுது இந்த ஆட்டம், தோட்டத்தின் ஆட்டம். ஓகே, இனி தோட்ட வீடியோ நான் போட மாட்டேன் இந்த வருஷம். நான் இதை எடுத்து தான் போடுவேன். என்னென்னு சொன்னால் தோட்டம் எல்லாம் மட்டப்படுத்துறது. அதே மாதிரி அடுத்த வருஷம் தான் தோட்ட வீடியோ போடுவேன். இந்த போஞ்சிக்காயெல்லாம் விதையெல்லாம் வந்துட்டுது. இது விதையில பிடுங்கோணும். இதான் விதை இருக்குது. இந்த பக்கம் எல்லாம் விதை பிடுங்கிட்டேன். இது பாருங்கள், இது இப்போ தான் காய்ச்சிருக்குது. இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்க. சரியா, இப்போ இந்த விழாத்துலேயே ஒரு கறி வைக்கலாம். இது வந்து விதை, இதுக்குள்ள விதை இருக்குது. வந்து தான் எல்லாம் பிடுங்கி வைக்கணும். ஸோ விளாந்தம் தோட்டம். கச்சானையும் காட்டுவோம். கச்சானை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கச்சான் வந்து இழுத்த எடுக்கணும். கச்சான் நாலு அஞ்சு கண்டு நிற்கிது. கீழே கச்சான் தான் நிற்கிது. ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள், நீங்கள் முதல்ல பார்க்கணுன்னு சொன்னால். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.